வாசிங்க. உபாகமம் புஸ்தகம் ஆறு பத்தொன்பது வாசிங்க.
கர்த்தர் தாம் சொன்னபடி
கர்த்தர் தாம் சொன்னபடி உன் சத்துருக்களை எல்லாம் உன் முகத்துக்கு முன்பாக துரத்தி விடுகிறதற்கும் நீ கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமாய் இருக்கிறதை செய்வாயாக.
சத்துருக்களை எல்லாம் முகத்திற்கு முன்பாக துரத்தி விடுவதற்கும் நீ கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமாய் இருக்கிறதை செய்வாயாக.
இன்றைக்கு நம்ம சொல்றோம், இன்னும் வந்து கட்டுகளே நீங்கள. எங்க குடும்பத்துல சாபம் இருக்கிறது. கிறிஸ்தவனுக்கு சாபம் உண்டா? கிடையாது. கிறிஸ்தவனுக்கு சாபம் கிடையாது சொல்றாங்க. ஏங்க இவ்வளவு சோர்வாக்குறீங்க? சர்ச்சுக்கு போறீங்க, பைபிள் படிக்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க, ஏன் என் குடும்பம் நய நயன் இருக்குது? சாபம். என்ன சாபம்? கர்த்தர் சொன்னார், சாபத்தை எல்லாம் அவர் முறித்து போட்டு விட்டார். தன்னுடைய தலைமேலே முள்முடி சூட்டி சாபத்தை முறித்து விட்டார். எங்கு சாபம் ஆரம்பமானது? ஆதியாகமம் புஸ்தகத்திலே ஆரம்பமாகிறது. நிலம் முள்ளும் குறுக்குகளுமான நிலமாக மாறுகிறது. இந்த முள் குதியங்காலிலே குத்தினது, நமக்கு சாபம் வந்தது. இதை தலைமேலே அவர் சுமந்து கொண்டு சாபத்தை முறியடித்து விட்டார். நம்முடைய வாழ்க்கை எல்லாமே விசுவாசம் தான், சாபம் கிடையாது. ஆனால் இங்கு வேதம் சொல்லுகிறது, சொன்னபடி சத்துருக்களை எல்லாம் உன் முகத்திற்கு முன்பாக துரத்தி விடுகிறதற்கு. கிறிஸ்தவனுக்கு எதிரான மந்திரம் உண்டா? கிடையாது. நான் சொல்ல, பைபிள் சொல்லுது. கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக குறி சொல்லுகிறதும் இல்லை, இஸ்ரவேலுக்கு எதிரான குறி சொல்லுதலும் இல்லை, யாக்கோபுக்கு எதிரான மந்திரவாதமும் கிடையாது. சர்ச்சுக்கு போற, பைபிள் படிக்கிற, ஜெபிக்கிற, பிள்ளைக்கு கல்யாணம் வந்த உடனே நாள் பார்ப்பாங்க. பிள்ளைக்கு கல்யாணம் வந்த உடனே நாள் பார்ப்பாங்க. நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தோட சேருது? அடுத்தது முகூர்த்த நாள் பாருங்க, தேதி நல்ல நாளை பாருங்க, நல்ல நாளை பாருங்க. நமக்கு நல்ல தேசமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவனுக்கு நாட்களும் கிடையாது, எல்லா நாளும் நல்ல நாட்கள் தான். ஏனென்றால் இந்த நல்ல தேசத்துக்குள்ளாக கெட்ட நேரமே கிடையாது, கெட்ட நேரமே கிடையாது. இது ஒரு நல்ல தேசம். வேதத்தை வாசிக்கிறவர்களுக்கு நல்ல தேசம், வேதத்தை வாசிக்காதவர்களுக்கு அது ஒரு கெட்ட தேசம். இந்த பூமி கெட்டதாய் இருக்கிறது. இந்த பூமி எப்படி இருக்கிறதாம்? சீர்கெட்டதாய் காணப்படுகிறது. சீருள்ளதென்றால் இது தேவனுடைய தேசம். இந்த வேதாகமம் தான். வேத வசனம் சொல்லுகிறது, உன் முகத்தை துரத்தி விடுவதற்கும் நீ கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையும் நன்மையுமாய் இருக்கிறதை செய்வாயாக.
அப்ப கர்த்தருடைய பார்வைக்கு நன்மையும் செம்மையுமாய் இருந்தால் கர்த்தர் சத்துருவை துரத்தி விடுவார். இல்லை என்றால் கர்த்தர் கர்த்தர் வேலையை பார்ப்பா, நீ உங்களோட வேலையை பார்ப்பா, பிசாசு அவனுடைய வேலையை பார்ப்பா, குடும்பம் சின்னாபின்னமாகி கொண்டிருக்கும். உபாகமம் புஸ்தகம் எட்டு ஏழு வாசி.
தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர்
உன்னை நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார்.
உன்னை நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார்.
அது பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம்.
அது பள்ளத்தாக்குகளும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம். அது கீழே வாசிங்க.
அது கோதுமையும் வாற்கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளை செடிகளும் தேசம்.
அது கோதுமையும் வாற்கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளம் செடிகளும் உள்ள தேசம்.
அது ஒலிவ மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம்.
அது ஒலிவ மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம். இதெல்லாம் எங்க இருக்குது? பரலோகத்தில் இருக்குதா? பரலோகத்தில் இருக்குதா? பூமியில இருக்குதா?
பூமியில்
பூமியில இருக்குது. அப்ப பூமியில இதெல்லாம் இருக்கும்போது நம்ம செழிப்பான ஆட்களா வறுமையில் இருக்கிற ஆட்களா? செழிப்பான ஆட்கள். கிறிஸ்தவன் என்றால் அவன் செழிப்பானவன். இங்கு வேதம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை, கர்த்தருடைய வேத வசனம் சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார் என்றால் இந்த வேதாகமத்துக்குள்ளாக நம்மை பிரவேசிக்க பண்ணுகிறார். இந்த வேதாகமத்துக்குள்ள என்னென்ன இருக்குன்னு கர்த்தர் சொல்லுகிறார் என்றால், இந்த தேசத்திலே பள்ளத்தாக்குகளும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம். மலையை நம்பி அல்ல. இங்கு போடல, வருஷம் முழுவதும் மழை வருதுன்னு போடல. சில சொல்லுவாங்க, எங்களுடைய பூமி வானம் பார்த்த பூமி, ஏன் மழை வந்தா தான் விவசாயம் நடக்கும். இது அப்படி அல்ல. இந்த பைபிள் அப்படி அல்ல. இந்த பைபிளில் உள்ள வசனங்கள் அப்படி அல்ல. இதில் உள்ள ஆசீர்வாதங்கள் எப்படி சொல்லுகிறது என்றால், இது பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம். அப்படி என்றால் ஒரு தேசம்னா முதலாவது ஒரு வீடு குடியேற போறாங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன கேட்பாங்க தெரியுமா? அங்கு நல்ல தண்ணி கிடைக்குமா? தண்ணி வசதி உண்டா? இதைத்தான் கேட்பாங்க. அப்போ ஒரு கிறிஸ்தவனுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இது பள்ளத்தாக்குகளும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம். மலையிலிருந்து வர்ற தண்ணீர் எப்படி இருக்கு? மூலிகை தண்ணீர்.
அது நல்ல டேஸ்டா இருக்கு தண்ணி, சிறுவாணி தண்ணி. அடுத்தது இந்த மலைகளிலும் ஏரி ஆறுகளிலும் இருந்து வருகிற தண்ணீர் அநேக மூலிகைகளில் நிறைந்து வருகிற தண்ணீராய் இருக்கிறபடியினாலே அது குணப்படுத்துகிற தண்ணீராகவும் இருக்கிறது. அப்படி என்றால் இந்த தண்ணீரே அப்படி இருக்குமானால் கர்த்தருடைய வசனம் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? அது ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் நிறைந்த தேசம். அதே போலத்தான் இந்த தேவனுடைய வசனம் எப்படி தண்ணீர் செழிப்பான ஒரு நமக்கு விரோதமாக ஊரே சொன்னது. நம்ம தண்ணி தொட்டி எட்டி எட்டி பார்த்தாங்க. நாம் ஜெபம் பண்ணினோம், கர்த்தர் இந்த தேசத்திலே நல்ல ஒரு தண்ணீரை கொடுத்தார். நமக்கே அது சாட்சியாக. அது கோதுமையும் வாற்கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளம் செடிகளும் உள்ள தேசம். அடுத்தது சொல்றது சாப்பிடுறது. பஸ் கேட்பாங்க, தண்ணி இருக்குதுங்களா? நல்ல தண்ணி கிடைக்குமா? கிடைக்கும். எப்படி சாப்பாடு வசதி எல்லாம் பரவாயில்லையா அந்த ஊர்ல? பரவாயில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், அது கோதுமையும் வாற்கோதுமையும், கோதுமையிலேயே மிக சிறந்தது வாற்கோதுமை, வாற்கோதுமையும் திராட்சை செடிகளும். ஏ அப்பா பழங்கள், உயர் ரக பழங்கள்ல திராட்சை பழம், மாதுளை செடி. இந்த செடிகளிலே நம் பழங்களிலே அரசன் சொன்னா மாதுளை பழம். மாதுளையில அத்தனை மருத்துவ குணம் உண்டு. அதிகாலையிலே எந்திரிச்சவுடன் வெறும் வயிற்றுல ஒருவன் மாதுளை பழத்தை சாப்பிடுவானால் அவன் உடல் முழுவதும் உள்ள ரத்தத்தை இது சுத்திகரிக்கும். எவ்வளவு மருத்துவ குணம் கொண்டது பாருங்க. அது மாதுளை செடிகளும் உள்ள தேசம் சொல்லியாச்சு. அடுத்தது சொல்லப்படுகிறது, அது ஒலிவ மரங்களும் எண்ணெயும் உள்ள தேசம். எண்ணெய்னா செழிப்பு. இன்னைக்கு குவைத்துக்கு எது செழிப்பு? என்னதான் செழிப்பு. குவைத்துக்கு என்னதான் செழிப்பு. சவுதிக்கு என்னதான். அங்க என்ன எடுக்கிறாங்க? என்ன எடுத்து பிரிக்கிறாங்க, பெட்ரோல் டீசல் எல்லாம் தனியா. அது எண்ணெய்கள் உள்ள தேசம், ஒலிவ மரங்கள், எண்ணெய்களை கொடுக்கிற மரங்கள் நிறைந்த தேசம், செழிப்புள்ள தேசம். அப்படி என்றால் ஒருவன் இந்த வேத ஆகமத்தை அவன் வாசித்து இந்த நல்ல தேசத்துக்குள்ளாக கடந்து போவானானால் அவனுக்கு நல்ல தண்ணீர் கிடைக்கும், நல்ல உணவு கிடைக்கும், ஏற்ற வேளையிலே பண தேவைகள் சந்திக்கப்படும். நான் சொல்லவில்லை, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாங்க தரித்திரம் முடிச்ச மாதிரி ஏன் தரித்திரம் முடிச்ச மாதிரி இருக்கிறது. வேதத்தை நேசித்துப்பார், என் தேவனை நேசித்துப்பார். வாசிங்க உபாகமம் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தை வாசிங்க.
அது தாழ்ச்சி இல்லாமல்
அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைவுபடாதமான தேசம்.
அப்பம் புசிக்கத்தக்க ஒன்றும் உனக்கு அது கல்லுகள்
அது கல்லுகள் இரும்பாய் இருக்கிறதும்
செம்பு வெட்டி எடுக்கத்தக்க
செம்பு வெட்டி எடுக்கத்தக்க மலைகளும் உள்ள தேசம்.
மலைகள் உள்ளது.
அது ஒரு செழிப்பான தேசம். கவனிங்க, அது ஒரு செழிப்பான தேசம். நம்ம வெளியில போய் தேட தேவை. முதலாவது கர்த்தருடைய வார்த்தையை தேட வேண்டும். இது ஒரு பாலும் தேனும் ஓடுகிற ஒரு புஸ்தகம். இது தண்ணீர் உள்ள ஒரு புஸ்தகம். இது பழங்கள் உள்ள ஒரு புஸ்தகம். இது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புஸ்தகம். விசுவாசித்தால் மாத்திரமே நடக்கும், மந்திரத்தால் அல்ல. விசுவாசம் வேண்டும். இது ஒரு நல்ல தேசம். இந்த பூமியிலே வாழ்ந்து சுகித்திருக்கும்படியாக இஸ்ரவேலருக்கு கானான் தேசத்தை என் ஆண்டவர் கொடுப்பார் என்றால் நமக்குரிய கானான் தேசம் இந்த வேதாகமம். இந்த வேதாகமத்துக்குள்ளே அத்தனை மகத்துவங்கள் உண்டு, அத்தனை அற்புதங்கள் உண்டு, அத்தனை மருத்துவங்கள் உண்டு, அத்தனை உணவு வகைகள் உண்டு. இது ஒரு நல்ல தேசமான ஒரு புஸ்தகம். கடைசியாக நீங்க வாசிங்க உபாகமம் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தாவது வார்த்தை வாசிங்க.
ஆகையால் நீ புசித்து திருப்தி அடை
ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய்.
தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய்.
எங்க பரலோகத்துக்கு போயா? இந்த பூமி பரலோகத்துக்கு, இந்த பூமியிலே கர்த்தர் சொல்லுகிறார், ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த இந்த நல்ல வேதாகமத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தரை ஸ்தோத்தரி. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இதுதான் நல்ல தேசம். இந்த நல்ல தேசத்துக்குள்ளாக நாம் கடந்து போவோமானால் பரம தேசத்திற்கு நாம் போய்விடுவோம். அங்கு பசியும் இல்லை, பட்டினியும் இல்லை. கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, காதுள்ளவன் கேட்க கடவன், காதுள்ளவன் கேட்க கடவன். மீண்டுமாக அந்த கடைசி வசந்த வாசியும் பத்தாவது வார்த்தை.
ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில்
ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரி.
தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேச நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய்.
நீ ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து நீ ஜெபம் பண்ணி கர்த்தருடைய வேசத்தை வேதத்தை வாசித்து நல்ல திருப்தியாக இந்த பூமியிலே வீட்டை கட்டி நல்ல சாப்பிட்டு நல்ல திருப்தியாக இருக்கும் போது கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வேதாகமத்துக்காக, இந்த பைபிளுக்காக ஸ்தோத்திரி, ஸ்தோத்திரி. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ நல்ல சாப்பிட்டு இந்த பூமியிலே திருப்தியாக இருக்கும் போது இந்த நல்ல வேதாகமத்தை கர்த்தர் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரி.
அப்படி என்றால் நல்ல தேசம் என்பது எது? இந்த வேதாகமம். இந்த வேதாகமத்துக்குள்ளாக இத்தனை விசேஷங்கள் உண்டு, இத்தனை மகத்துவங்கள் உண்டு, அற்புதங்கள் உண்டு, அடையாளங்கள் உண்டு, மருத்துவங்கள் உண்டு, விஞ்ஞானங்கள் உண்டு. அனைத்தும் புதைபொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. தானியேல் புஸ்தகத்திலே புதைப்பொருளாக இருந்ததுதான் இன்று வெளி வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல தேசமாகிய வேதாகமத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த வேதாகமத்திலே இத்தனை புதை பொருள்களை நீர் வைத்ததற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், மனுஷனுக்குரிய ஆசீர்வாதங்கள், அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, மேலான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் இந்த வேதாகமத்துக்குள்ளாக வைத்து எங்களுக்கு நல்ல ஒரு தேசமாக, நல்ல ஒரு புஸ்தகமாக, நல்ல ஒரு சட்டங்களாக, நல்ல ஒரு கற்பனையாக எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த பரிசுத்த வேதாகமத்தை நீர் கொடுத்ததுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிற தகப்பனே. உம்முடைய கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா ஸ்தோத்திரம். மகா இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் நீர் தொட்டு நீர் ஆசீர்வதிப்பீராக அப்பா ஸ்தோத்திரம். இந்த நல்ல தேசத்துக்குள்ளாக நாங்கள் எப்பொழுதும் கடந்து இருந்து தேவனை ஸ்தோத்தரிக்கும்படியாக அப்பா வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களை தொடுவீராக, குடும்ப தேவைகளை சந்திப்பீராக அப்பா. பொருளாதார தேவைகள், பண தேவைகள், ஆட்கள் தேவைகள், பிள்ளைகள் தேவைகள், கற்பத்தின் கனிகள் தேவைகள், எல்லா தேவைகளையும் தேவன் இந்த பூமியிலே சந்தித்து அவர்களுக்கு நிவர்த்தி செய்து நல்ல தேசத்துக்குள்ளாக வாழ என் தேவன் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.